வணக்கம் நண்பர்களே. தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் வளர்ப்பதில் மிகவும் முக்கிய பங்காற்றுவது தை திங்களில் கொண்டாடும் தமிழர்களின் பண்டிகையான பொங்கல் பண்டிகை தான். இந்த பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும். அப்படிப்பட்ட அந்த 4 நாட்களின் சிறப்புகளையும் பெருமைகளையும் சொல்வதுதான் இந்த பதிவின் நோக்கம். வாங்க பதிவுக்குள்ளார போலாம். முதலில் போகி பண்டிகையின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். மார்கழி திங்களின் இறுதி நாளாகவும் உத்தராயண காலத்தின் தொடக்கமாகவும் வைகறை பொழுதிற்குள் இல்லத்தில் உள்ள தேவையற்ற பொருட்களையும் உள்ளத்தில் உள்ள தேவையற்ற சிந்தனைகளையும் கழித்துவிட்டு தீயில் அழித்துவிட்டு சுத்தம் செய்த இல்லத்தில் புதிய முயற்சிகளுடனும் உயர்ந்த எண்ணங்களுடனும் குல தெய்வத்தை வீட்டிற்கு அழைப்பதே போகி பண்டிகையின் சிறப்பாகும். தீயில் எரிக்க வேண்டியது தூசு படிந்த பொருளையும் மாசுபடிந்த மனதையுமே. காற்றையும் பூமியையும் மாசுபடுத்தும் நெகிழியை எரிப்பது தவறான பழக்கம். நெகிழியின் பயன்களை நடைமுறையில் தவிர்ப்பது பாராட்டுக்குரிய பக்குவம். பழங்காலத்தில் மட்கிவிடும் மரத்தினாலும் கரைந்துவிடும் மண்ணாலும் செய்யப்பட்ட பொருள்களை பயன்படுத்தினர், எரித்தனர். பழைய பொருட்களை எரித்துதான் போகி கொண்டாட வேண்டும் என்பது அவசியமல்ல. உங்களுக்கு தேவையில்லாத பொருளை தேவைப்படுவோருக்கு கொடுப்பதன் மூலம் மேலும் இப்பண்டிகை சிறப்பு பெறும். போகி பண்டிகைக்கு காப்புக்கட்டு என்று பெயருண்டு. கிருமி நாசினியான வேப்பிலையும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஆவாரம் பூவும் சிறுநீரகத்தை சீர்படுத்தும் சிறு பேழையோடு தும்பையும் பிரண்டையும் ஒன்றாக சேர்த்து வீட்டின் அனைத்து திசையிலும் கட்டப்படுவதால் மருத்துவ குணமுள்ள தாவரங்களை அறிந்து கொள்ளவும் மூலிகை செடிகள் மீது பட்டு வரும் காற்றை சுவாசிப்பதால் உடலின் ஆரோக்கியம் மேம்படும் என்ற காரணங்களாலும் காப்புக்கட்டு என்ற போகி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. தை திங்களின் முதல் நாள் தை பொங்கல் என்றும் சூரிய பொங்கல் என்றும் கொண்டாடப்பட்டு வருகிறது. நாட்டின் வளமும் பலமும் உழவுத் தொழில், அதன் பெருமை சொல்வதே பொங்கலின் எழில். தை பொங்கலின் சிறப்பை கவிதையாக பார்க்கலாம். இயற்கையை இறைவனாக வணங்குவது தமிழர்களின் மரபு. இது சங்க காலத்திலிருந்தே தொடர்ந்து வரும் அழகிய உறவு. ஒரு விதையை பல நூறாக மாற்றுவதும் மழை நீரை குடிநீராக கொடுப்பதும் மண்ணின் குணம். மண்ணை வளமுடன் வைப்பது கதிரவனின் கடமை. அக்கதிரவனை போற்றுவதே தை பொங்கலின் பெருமை. ஆடியிலே விதைத்த விதை ஆவணியில் முளைத்து வரும். புரட்டாசியில் பூக்கள் விடும். ஐப்பசியில் களையெடுக்க கார்த்திகையில் கனிந்து வரும். மார்கழியில் மகசூலாக தை மாதம் அறுவடையாகும். விடியலுக்கு முன்னே வீட்டு வாசலுக்கு அருகே வெட்டி வைத்த அடுப்பினிலே கோலமிட்ட பானையை குலவையிட்டு வைக்கணும்.
பக்தியோடு அக்னி ஏற்றணும். பாலோடு பச்சரிசி சீனியும் பசு நெய்யோடு மணக்கும் ஏலக்காயும் தித்திக்கும் திராட்சையோடு முத்தான முந்திரியிட பொங்கி வரும் பொங்கலை வாழை இலையில் அறுவடையின் முதல் படையலாக ஆதவனுக்கு அமுதூட்ட குடும்பமாக கூடி நின்று இந்திர சூரிய வருண கடவுள்களை வணங்கினால் நாடும் வீடும் நலம் பெறும், செழிப்புடன் விளங்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு தினம் உழைக்கும் உழவர்களின் பெருமையை இன்று மட்டுமல்ல என்றென்றும் போற்றுவோம், விவசாயம் செய்வோம். பாலோடு பலவித பொருளும் வழங்கி வரும் கோமாதாவிற்கும் வயலோடும் வண்டியோடும் உறவாடும் காளைகளுக்கும் நன்றி சொல்லும் விழாவே மாட்டுப்பொங்கல். பாற்கடலில் பிறந்து அனைத்து கடவுள்களையும் தனக்குள்ளே குடிவைத்து கேட்பதை கொடுத்தருளும் காமதேனுவின் வழிவந்த பசு இருக்கும் இடத்தில் பசி இருக்காது. சிவசக்தி காவலனான நந்தி தேவன் வழிவந்த எருதுகள் இருக்கும் இடத்தில் எதற்கும் பஞ்சம் இருக்காது. உழவுக்கும் வாழ்வுக்கும் உற்ற நண்பனாக விளங்கும் கால்நடைகளை கௌரவிக்க மஞ்சளிட்ட நீரால் நீராடவிட்டு கட்டும் கயிறுகளை புதுப்பித்து குத்தும் கொம்பில் வர்ணமிட்டு வண்ணங்களால் அலங்கரித்து சலங்கை பூட்ட சந்தோஷம் வர தொழுவத்தில் பொங்கலிட்டு தொழுவோம் கால்நடைகளை. எழுவோம் ஏர்கலப்பையுடன் என்றும் இம்மண்ணில் வறுமை வளரக்கூடாதென்று. காலம் சென்ற நம் முன்னோர்களையும் கஷ்டங்கள் போக்கும் கால்நடைகளையும் வணங்கும் பொன்னான நாள் இந்த பட்டி பொங்கல் என்ற மாட்டுப்பொங்கல். பட்டி நிறைந்திட பொங்கலோ பொங்கல், பட்ட கஷ்டம் விலகிட பொங்கலோ பொங்கல், பசியும் பிணியும் பறந்திட பொங்கலோ பொங்கல். பொங்கல் பெருவிழாவின் நான்காம் நாளாக வருவது காணும் பொங்கல். அறுவடை முடிந்து வீட்டையும் மாட்டையும் சுத்தம் செய்து பொங்கல் விழாவை சிறப்புடன் கொண்டாடிய பிறகு சொந்த பந்தங்களையும் சொல்லித்தந்த குருவையும் நண்பர்களையும் கண்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து நல்லாசி பெறும் நாளாக கொண்டாடப்படுகிறது இந்த காணும் பொங்கல். இணையம் இருப்பதால் இன்று பொங்கலின் கொண்டாட்டத்தை புகைப்படமாக உடனுக்குடன் பகிர்ந்து கொள்கிறோம். அந்த காலத்தில் இந்த வசதி இல்லாததால் இல்லத்திற்கே சென்று இனிமையான தருணங்களை இன்பமுடன் பகிர்ந்து வந்தனர். தமிழர்களின் பண்பாட்டிற்கு தரணியிலே தனி மதிப்புண்டு. உழுது உழைத்து உயர்வதிலும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதிலும் வீரத்தை வெளிப்படுத்துவதிலும் தமிழனுக்கு நிகர் தமிழர்களே. உழைக்கும் பொழுது நண்பனாக, வீட்டுக்குள்ளே மூத்த மகனாக, விளையாடும் பொழுது வீரனாக உழவனுடன் வாழும் காளையை களிப்பூட்ட களை கட்டும் ஏறு தழுவல் எனும் தமிழன் வீர விளையாட்டு.
பாசம் காட்டினால் பச்சை பிள்ளைகளிடமும் எங்கள் காளைகள் அடிமை. பட்டி திறந்து போட்டின்னு வந்துவிட்டால் படையே வந்தாலும் பந்தாடிடும் திறமை. குத்தும் கொம்போடு குதிக்கும் காளையை அன்போடும் வீரத்தோடும் அடக்குவதே தமிழர்களின் பெருமை. காளை ஆட்டமும் எங்கள் காளையர் கபடி ஆட்டமும் குறிவைத்து உரி அடிப்பதும் வலுவழுப்பான மரத்தில் ஏற வாலிபர்கள் முயற்சிப்பதும் காணும் பொங்கல் களை கட்டும். காண்பவர்கள் மனங்களில் மகிழ்ச்சி கொட்டும். அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பண்டிகைகளின் அர்த்தம் அறிந்து கொண்டாடுவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். என்ன நண்பர்களே, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் மற்றும் போகி பண்டிகை கவிதைகளை படிச்சிங்களா, பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் தமிழ்ச்செல்வன். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நல்லதொரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் தமிழ்ச்செல்வன். நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.